إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين.
நிச்சயமாக அல்லாஹ் கொசுவையோ அதிலும் அற்பத்தில் மேற்பட்டதையோ உதாரணம் கூறுவதில் வெட்கப்பட மாட்டான். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நிச்சயமாக அந்த உதாரணமானது தங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மை என்பதை அறிவார்கள். ஆனால் இறை நம்பிக்கையற்ற காஃபிர்களோ இந்த உதாரணத்தின் மூலம் இறைவன் என்ன நாடுகிறான் என்று ஏளனமாக கூறுகிறார்கள். அவன் இதை கொண்டு பலரை வழிகேட்டில் விடுகிறான், இன்னும் பலரை இதன் மூலம் நல்வழிப்படுத்துகிறான். ஆனால் தீயவர்களைத் தவிர வேறு யாரையும் அவன் அதனால் வழிகேட்டில் ஆக்குவதில்லை. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் இப்படி சொல்லி காண்பித்தார்கள். இறைவனிடம் இந்த உலகத்தின் மதிப்பு ஒரு கொசுவின் இறக்கை அளவில் கூட இல்லை. அவ்வாறு இருந்திருக்குமானால் தன்னையே நிராகரிக்கும் இறை மறுப்பாளனுக்கு குடிக்க ஒரு வாய் தண்ணீர் கூட இறைவன் கொடுத்திருக்க மாட்டான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது இறைவன் தான் இந்த உலகத்தை படைச்சு கொடுத்தான். அந்த உலகத்தில் தண்ணீர்லேருந்து எல்லா உணவு வகைகள்லேருந்தும் எல்லா அருட்கொடைகளையும் மனிதனுக்கு அவனே தந்தான். ஆனால் அந்த மனிதன் இறைவன் என்றொருவன் இல்லை என்று மறுக்கிறான். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்காக இறைவன் சொல்கிறான், இந்த குர்ஆன் வசனங்களை குறித்து நீங்கள் ஏளனம் செய்கிறீர்களே, இதை இறைவன் இறக்கி தரலை, இதை மனிதனை இட்டுக்கட்டி கொண்டான் என்றெல்லாம் நீங்கள் ஏளனம் செய்கிறீர்களே, இந்த உலகமே கொசுவின் ரெக்கையை விட எனக்கு அற்பமானது அப்படின்னா நீங்கள் எல்லாரும் ஏமாத்திரம் எனக்குன்னு இறைவன் கேட்கக்கூடிய அந்த கேள்வி நமக்கு புரிகிற போது ஒரு விதமான ஆறுதல். அப்படித்தான் இறைவன் கொசுவை உதாரணமாக சொல்லுகிற போது, கொசுவையெல்லாம் உதாரணமாக சொல்லிக்கிட்டு நீங்கள்லாம் என்ன பெரிய விஷயத்தை சொல்கிறீங்க, உங்கள் இறைவன் சொல்லிட்டான்னு அப்படின்னு கொசுவை உதாரணமாக சொன்ன விடயத்தை ஏளனமாக சொல்லுகிற போது, இப்படிப்பட்ட ஒரு கொசுவையாவது மனுஷனால் உருவாக்க முடியுமா? கொசுவையோ ஈயையோ சிலந்தியையோ தேனியையோ எறும்பையோ உதாரணம் சொல்கிறதுக்கு இறைவன் எந்த இடத்திலும் சத்தியத்தை எடுத்து வைப்பதற்கு வெட்கப்பட மாட்டான். யாரெல்லாம் மனதில் நயவஞ்சகமும் இறை மறுப்பு என்கிற இருட்டும் வைத்திருக்கிறார்களோ அவர்களால் தான் இப்படி பேச முடியும் என்கிறான்.